அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வகுப்பு தமிழ் எழுத்துகளின் வகையும் தொகையும். உலகில் உள்ள ஒவ்வொரு பொருளையும் மனிதன் உற்று நோக்கினான், அவற்றின் இயல்புகளை அறிந்து கொண்டான். இவ்வாறே மொழியையும் ஆழ்ந்து கவனித்தான். மொழியை எவ்வாறு பேசவும் எழுதவும் வேண்டும் என்பதை வரையறை செய்தான். அந்த வரையறைகளே இலக்கணம் எனப்படும். மனிதர்கள் இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்களை பற்றி ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாங்க. அந்த மாதிரி தான் மொழியோ மொழியை பற்றியும் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த மொழியை பற்றி ஆராய்ச்சி பண்ணும்போது ஒரு மொழியை எவ் எப்படி பேசணும், எப்படி எழுதணும் அப்படிங்கிறதுக்குன்னு ஒரு சில இலக்கணத்தை அவங்க வரையறை செஞ்சுருக்கிறாங்க. அதை பற்றி படிக்கிறது தான் இலக்கணம். தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் ஐந்து வகைப்படும். அதில் ஃபஸ்ட்டு எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். இந்த ஐந்து இலக்கணமும் நாம் இந்த ஆடு வரிசையில் தான் நம்ம எழுதணும். உதாரணத்துக்கு ஒரு சில எக்ஸாமில் கொஷின் எப்படி கேட்பாங்கன்னா, எழுத்திலக்கணம் சொல் இலக்கணத்தை ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ஆப்ஷனில் இந்த பொருள் இலக்கணம் யாப்பு இலக்கணம் வர வேண்டிய இடத்துல சின்ன அந்த டேஷ் மாதிரி கொடுத்து அதுக்கப்புறமா ஆப்ஷனில் அந்த ரெண்டும் வைப்பாங்க. கீழே வந்துட்டு அந்த ஆப்ஷனை மாற்றி மாற்றி வைப்பாங்க. அந்த ஆப்ஷனை ஃபஸ்ட்டு கொடுத்துருவாங்க. நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, சரி யாப்பு இலக்கணம் ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு பொருள் இலக்கணத்தை அடுத்ததாக கொடுப்பாங்க, இது ரெண்டுமே கரெக்டு தானேன்னு சொல்லி நம்ம அதை ஃபில் பண்ணுவோம். ஆனால் அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. இந்த ஆர்டர் வந்துட்டு கரெக்ட் கரெக்டாக இருக்கணும். எழுத்திலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். இந்த வரிசையில் தான் நம்ம சொல்லணும், இந்த வரிசையில் தான் நம்ம எழுதணும். அடுத்தது எழுத்து. ஒலி வடிவமாக எழுப்பப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் எழுத்து எனப்படுகிறது. அப்போ எழுத்துக்கு அதுக்குன்னு ஒரு வரி வடிவம் இருக்குது. அதே மாதிரி அதுக்குன்னு ஒரு சவுண்டு, அந்த ஒலி வந்துட்டு ரொம்ப முக்கியமானது. அடுத்தது உயிரெழுத்துக்கள். உயிரெழுத்துக்களில் ரொம்ப முக்கியமானது என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, உயிருக்கு முதன்மையானது காற்று. இயல்பாக காற்று வெளிப்படும் போது உயிரெழுத்துக்கள் பிறக்கின்றன. நமக்கு மூச்சு காற்று நம்மளால் சுவாசிக்க முடிஞ்சால் தான் நாம் உயிர் வாழ முடியுங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த காற்று வந்துட்டு உயிர் வாழ்கிறதுக்கு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி நாம் பேசுகிறதுக்கும் அந்த காற்று தான் முக்கியமானது.
நம்மளோட தொண்டை பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா குரல் நாண் ஒன்று இருக்கும். அந்த குரல் நாண் இருக்கும், அதுக்குள்ளே காற்று உள்ளே போனால் தான் நம்மளால் பேச முடியும். அப்போ அந்த ஒலியே வரும். அந்த மாதிரி காற்று உள்ளே போனால் தான் நம்மளால் பேச முடியும். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா எப்படி அந்த வார்த்தைகளை நம்மளால் உச்சரிக்க முடியுதுன்னு பார்த்தா வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல், இந்த மூன்று முறைகளில் தான் நம்மளால் அந்த எழுத்துக்களை உச்சரிக்க முடியுது. அந்த மூன்று முறைகளில் எத்தனை எழுத்துக்களை எந்தெந்த எழுத்துக்களை நம்மளால் உச்சரிக்க முடியுதுன்னு பார்த்தா ஆ முதல் ஔ வரை உள்ள பனிரெண்டு உயிரெழுத்துக்கள் அனைத்தும், இந்த பன்னிரெண்டு உயிரெழுத்துக்கள் பன்னெண்டு உயிரெழுத்துக்களையுமே வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல், இந்த முறைகளில் நம்மளால் உச்சரிக்க முடியும். அடுத்தது அந்த பாக்ஸில் இருக்கிறது பாருங்கள். ஒலித்து பார்த்து உணர்வோம். ஆ, இ, உ, ஏ, ஓ ஆகிய ஐந்தும் குறுகி ஒலிக்கின்றன. அப்போ இந்த ஐந்து எழுத்துக்களும் குறில் எழுத்துக்கள். ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ ஆகிய ஏழும் நீண்டு ஒலிக்கின்றன. இந்த ஏழு எழுத்துக்களும் நெடில் எழுத்துக்கள். குறுகி ஒலிக்கும் எழுத்துக்கள் குறில் எழுத்துக்கள், நீண்டு ஒலிக்கும் எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்கள். இதுவுமே நம்மளுக்கு ஒன் மார்க்கில் கேட்கலாம். இதை பார்த்தா ரொம்ப சின்னதாக ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ரொம்ப ஈஸியாக இருக்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சு வச்சுக்கிட்டா தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கிறதுக்கு நம்மளால் பதில் கண்டுபிடிக்க முடியும். இப்போது கொஷின் எப்படி கேட்கலாம் அப்படின்னா, குறில் எழுத்துக்கள் இப்போ உயிரெழுத்துக்களில் எத்தனை குறில் எழுத்துக்கள் உள்ளது, உயிர் எழுத்துக்களில் எத்தனை நெடில் எழுத்துக்கள் உள்ளது அப்படிங்கிறத கேட்கலாம். இல்லையா கூற்று காரணம் அதில் கேட்கலாம். இப்போ கூற்றில் வந்து ஆ, இ, உ, ஏ, ஓ இவை ஐந்து எழுத்துக்களும் குறில் எழுத்துக்கள் அப்படின்னு கொடுத்துட்டு காரணம் வந்து இந்த ஐந்து குறில் எழுத்துக்களும் குறுகி ஒலிக்கின்றன, அதனால் இவை குறில் எழுத்துக்கள் என அழைக்கப்படுகிறது அப்படி கேட்பாங்க. இல்லையா காரணத்தில் இவை அனைத்தும் நீண்டு ஒலிக்கின்றன, அதனால் இவை குறில் எழுத்துக்கள்னு சொல்லிட்டு மாற்றி கேட்பாங்க. ஸோ அந்த காரணமும் கூற்று எப்படி கொடுக்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்துட்டு பதில் கண்டுபிடிக்க முடியும். ஸோ அடுத்தது ஒவ்வொரு எழுத்தையும் உச்சரிப்பதற்கு கால அளவு உண்டு. எழுத்தை உச்சரிக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவை கொண்டே குறில், நெடில் என வகைப்படுத்துகிறோம். இப்போது ஒரு எழுத்தை உச்சரிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது? இப்போது ஆ அப்படிங்கிறத ரொம்ப ஷார்ட் டைமில் சொல்லிடுவோம். ஆ அப்படிங்கிறத கொஞ்சம் டைம் எடுத்துக்குவோம். அப்போ இது ரெண்டுக்குமே டைமிங் இருக்குது. ஸோ அப்போது அந்த கால அளவை வச்சு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த எழுத்துக்களுக்கு வார்த்தைகளுக்கு வந்துட்டு மாத்திரை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இப்போ மாத்திரை அப்படிங்கிறது என்னென்னா, மாத்திரை என்பது இங்கு கால அளவை குறிக்கிறது. ஒரு மாத்திரை என்பது ஒரு முறை கண் இமைக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவாகும். இப்போது நம்ம கண் சிமிட்டுறது ஒரு செகண்டில் சிமிட்டுருவோம். அதே மாதிரி அந்த கை சொடக்கு போடுறோம் இல்லையா, ஒரு செகண்டுன்னு சொல்கிறோம்ல, அதுவுமே பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப குறுகிய காலம்தான். இதெல்லாமே பார்த்தோம் அப்படின்னா ஒரு மாத்திரை அப்படிங்கிறதுக்கான அளவு. குறில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை. நெடில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு ரெண்டு மாத்திரை. இதுக்கு நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். குறில் எழுத்து ஒரு மாத்திரை, நெடில் எழுத்து இரண்டு மாத்திரை. அடுத்தது மெய்யெழுத்துகள். மெய் என்பது உடம்பு என பொருள்படும். இதை ஏற்கனவே நம்ம படிச்சிருப்போம். மெய் அதுக்கு இன்னொரு பேர் என்னென்னா உடம்பு அப்படிங்கிறது. மெய் எழுத்துக்களை ஒலிக்க உடல் இயக்கத்தின் பங்கு இன்றியமையாதது. இந்த மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு மெய்யெழுத்துக்கள் இருக்குது. இந்த பதினெட்டு மெய்யெழுத்துக்களையும் மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. மெல்லினம், இடையினம், வல்லினம். அந்த பாக்ஸ் இருக்கிறது பாருங்கள். மெய் எழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு அரை மாத்திரை. குறில் எழுத்து ஒரு மாத்திரை, நெடில் எழுத்து இரண்டு மாத்திரை, மெய்யெழுத்து அரை மாத்திரை. ஒலித்து பார்த்து உணர்வோம். அந்த இக், இச், இட், இத், இப், இர் ஆகிய ஆறும் வன்மையாக ஒலிக்கின்றன. இந்த ஆறு எழுத்துக்களும் வன்மையாக ஒலிக்கிறதுனால இது வல்லினம், வல்லின எழுத்துக்கள்னு சொல்லலாம். நம்ம ஏற்கனவே அந்த கசட தபர அப்படிங்கிற விஷயத்தில் நம்ம பார்த்துருப்போம். அதே தான் அது வந்துட்டு உயிர்மெய் எழுத்து, உயிர்மெய் எழுத்துக்களாக இருக்குது. இது வந்துட்டு மெய் எழுத்துக்களாக இருக்குது. அவ்வளோதான் வித்தியாசம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இங், இஞ்ச், இன், இன், இம், இன் இந்த ஆறு எழுத்தும் ரொம்ப மென்மையாக சாஃப்டாக ஒலிக்குது. அதனால் இது வந்துட்டு மென்மையாக ஒலிக்கிறதுனால மெல்லின எழுத்துக்கள். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா மீதி இருக்கிற ஆறு எழுத்தும் வன்மையாக இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் இரண்டிற்கும் இடைப்பட்டு ஒலிக்கின்றன. அதனால் இது வந்து இடையின எழுத்துக்கள்.
ஸோ அப்போது இந்த மூணுமே நம்ம ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா இதுலேயுமே கொஷின் வருதோ வரலையோ, ஆனால் நமக்கு ஒரு இந்த விஷயத்தில் அடிப்படை இதை இதுதான் அடிப்படை. இந்த அடிப்படையை நம்ம புரிஞ்சுக்கிட்டால் தான் நமக்கு மற்ற விஷயங்கள் நல்லாவே புரிஞ்சிக்க முடியும். இப்போ இதில் எப்படி கொஷின் கேட்கலாம் அப்படின்னா, மெய்யெழுத்துக்களை எத்தனை வகைகளாக பிரிக்கலாம்னு கேட்கலாம். அப்போ அதில் மூன்று வகைன்னு சொல்லலாம். ஸோ அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இந்த வல்லின எழுத்துக்கள், இப்போ உதாரணத்துக்கு இடையின எழுத்துக்கள் இருக்கா, ஸோ அதை எப்படி கேட்கலாம்னா காரணம் கூற்று அதிலே கேட்கலாம். இப்போ காரணம் கூற்றில் வன்மையாக ஒலிக்கிறதுனால வல்லின எழுத்துக்கள்னு இருக்குது. அதே மாதிரி மென்மையாக ஒலிக்கிறதுனால மெல்லின எழுத்துக்கள் இருக்குது. ஸோ அதே மாதிரி பார்த்தோம்னா இடையின எழுத்துக்களுக்கு வேறு ஏதாவது ஒன்று கொடுப்பாங்க. இப்போ வன்மை மென்மை அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தை கொடுத்து இடையின எழுத்துக்களுக்கு வந்துட்டு அதை கா ஒரு இதுவாக கொடுப்பாங்க. இப்போ நம்ம அதுதான் ஆன்சர்னு எடுத்துருவோம். ஆனால் அதை நம்ம கொஞ்சம் தெளிவாக தான் பார்க்கணும். ஏன்னா இடையின எழுத்துக்களுங்கிறது வன்மையாக இல்லாமல் மென்மையாக இல்லாமல் ரெண்டுக்கு இடைப்பட்டதாக இருக்கும். அடுத்தது உயிர்மெய். மெய் எழுத்துக்கள் பதினெட்டுடன் உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் சேர்வதால் தோன்றும் இரநூத்தி பதினாறு எழுத்துக்களும் உயிர்மெய் எழுத்துக்களாகும். இது ஏற்கனவே உங்களுக்கு நல்லா தெரிஞ்சது தான். மெய்யுடன் உயிர்க்குறில் சேர்ந்தால் உயிர்மெய் குறில் தோன்றுகிறது. மெய்யுடன் உயிர் நெடில் சேர்ந்தால் உயிர்மெய் நெடில் தோன்றுகிறது. ஆகவே உயிர்மெய் எழுத்துக்களையும் உயிர்மெய் குறில் உயிர்மெய் நெடில் என இரு வகைப்படுத்தலாம். உதாரணத்துக்கு உயிர்மெய் குறில் அப்படின்னா இப்போது உயிர்மெய், உயிருங்கிறது இப்போ உதாரணத்துக்கு ஆ போட்டுக்கலாம். மெய் எழுத்து இக்கு. இப்போ என்னென்னா இக்கு ப்ளஸ் ஆ அப்படின்னா கான்னு சொல்லுவோம். இப்போ காங்கிறது குறில் எழுத்து. அதே மாதிரி இக்கு ப்ளஸ் ஆ அப்படின்னா கான்னு வரும். அப்போ அது நெடில் எழுத்து. அப்போது ஆங்கிறது உயிர்குறில், இக் அப்படிங்கிறது மெய்க்குறில். இதுவே இக்கு ப்ளஸ் ஆ அதை ரெண்டையும் சேர்த்து கான்னு உச்சரிக்கும் போது அது வந்துட்டு உயிர் மெய் குறிலாக மாறும். அப்போ உயிர்மெய் குறில் அப்படிங்கிறதும் உயிர்மெய் நெடில், அதுக்கப்புறமா உயிர்குறில் உயிர் நெடில், இது ரெண்டையும் நம்ம குழப்பிக்காமல் கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கணும். அடுத்தது ஆயுத எழுத்து. தமிழ் மொழியில் உயிர் மெய் உயிர்மெய் எழுத்துகள் தவிர தனி எழுத்து ஒன்றும் உள்ளது. அது அக் என்னும் ஆயுத எழுத்தாகும். அதை பக்கத்தில் ஒரு பாக்ஸில் கொடுத்துக்கிறாங்க பாருங்கள். ஆயுத எழுத்தை ஒலிக்காகும் கால அளவு அரை மாத்திரை.
இப்போது ஏற்கனவே என்ன பார்த்துருக்கோம்? உயிர் குறில் ஒரு மாத்திரை, உயிர் நெடில் இரண்டு மாத்திரை. அதே மாதிரி மெய்யெழுத்துக்கும் அரை மாத்திரை, ஆயுத எழுத்துக்கும் அரை மாத்திரை. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ கீழே ஒரு பாக்ஸில் பாருங்கள், கற்பவை கற்றபின்னு சொல்லி கொடுத்துக்கிறாங்க இல்லையா? உங்கள் பெயர் மற்றும் உங்கள் நண்பர்களது பெயர்களுக்கான மாத்திரை அளவை கண்டுபிடி. இப்போ கபிலர், காங்கிறது குறில் எழுத்து ஒரு மாத்திரை, பி அப்படிங்கிறதும் குறில் எழுத்து, அது வந்துட்டு உயிர் மெய் குறில், காவும் உயிர் மெய் குறில் தான். இப்போ லா அப்படிங்கிறதும் உயிரெழுத்து, இர் அப்படிங்கிறது மெய்யெழுத்து, மெய்யெழுத்துனா அரை மாத்திரை. இப்போது மூன்றரை மாத்திரை வருது. ஸோ அதே மாதிரி உங்களோட பெயர் இல்லைனா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க யாரோட பெயர் இல்லை ஏதாவது ஒரு வார்த்தை, அந்த வார்த்தைக்கு இந்த மாதிரி மாத்திரை அளவு எவ்வளோ வருதுன்னு கரெக்டாக பார்த்து கண்டுபிடிங்க. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நாள் ஞாபகம் இருக்கும். இப்போ கீழே மதிப்பீடுன்னு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இப்போ கொடுக்கப்பட்டுள்ள மாத்திரை அளவிற்கேற்ப சொற்களை எழுதுகன்னு இருக்குது. இதில் மூணு கொஷின் இருக்குது. அந்த மூணு கொஷினுக்கான ஆன்சர் என்னங்கிறத நீங்கள் வந்து இது வந்து ஒரு ஹோம்ஒர்க் மாதிரி இதை நீங்களே கண்டுபிடிச்சி எழுதுங்க. யாரும் யாருக்கிட்டையும் கேட்க வேண்டாம். அடுத்தது குருவினான் இருக்குது. இந்த குருவினா பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு ரெண்டு லைனில் வர ஆன்சர் தான். நீங்கள் அதையும் எழுதி அனுப்புங்க. ஏன்னா மேலே என்ன நடத்தணுமோ ஸோ அதுக்கான பதில் தான் இது. நீங்கள் இதை பார்த்த உடனே மேலே ஏற்கனவே நான் நடத்தினதை நீங்கள் திருப்பி போய் பார்க்காம இதே பக்கத்துலேருந்தே நீங்கள் பதில் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு அர்த்தம். நமக்கு டைம் நிறைய இருக்குது. ஸோ அதனால் புரிஞ்சு படிங்க. எந்த டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க.